அனைவருக்கும் வணக்கம். இது SundayDisturbers வலையொலியில் வருகின்ற காணொளி. நான் உங்க Arunprasath Natarajan பேசுறேன். இந்த காணொலியில வந்து ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போறோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, தஞ்சை பெரிய கோயிலே வந்து ஒரு கல்வெட்டு ஒன்று இருக்கு. அந்த கல்வெட்டுல வந்து ராஜராஜ சோழன் தான் இந்த சிவன் கோயிலை, இந்த பிரம்மாண்ட பெருவுடையார் கோவிலை வந்து எப்படி கட்டின அப்படின்னு சொல்லி ஒரு கல்வெட்டு இருக்கு. அதுதான் வந்து நாம் கொடுத்தனவும் நம் மக்கன் கொடுத்தனவும் நம் பெண்டுகள் கொடுத்தனவும் அதுக்கப்புறம் கொடுத்தார் கொடுத்தனவும் அப்படின்னு சொல்லிட்டு வர்ற அந்த கல்வெட்டு. இந்த கல்வெட்டு வந்து ஸ்டார்டிங் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ராஜராஜனுடைய மெய்கீர்த்தி வந்து புகழ் பாடி வரும். அது என்ன மெய்கீர்த்தி அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ராஜராஜனுடைய வெற்றிகளை புகழ் பாடி அப்படியே அந்த ரொம்ப போர் செஞ்சு பயங்கரமான வெற்றியெல்லாம் அடைஞ்சு வந்திருப்பாரு பாத்தீங்களா, அவருடைய வெற்றிகளை அப்படியே அணிவகுத்து கொண்டு அப்படியே குறிப்பிடுவாங்க. சரி, ஸ்வஸ்த ஸ்ரீ திருமகள் போல் பெருநிலச் செல்வியும் தனக்கே உரிமை பூண்டமை மனக்கோல காந்தலூர் சாலை களமறுத்தருளி அப்படின்னு சொல்லி தொடங்குற அந்த மெய்கீர்த்தி ராஜராஜ சோழன் வெற்றி கொண்ட இடங்களை எல்லாம் அப்படியே சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ராஜராஜேச்சரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பெரிய கோவில் எழுப்புகிறார். அந்த கோவிலை நான் எப்படி கட்டினேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது வந்து தஞ்சை பெரிய கோயில் எத்தனையோ கல்வெட்டுகள் இருந்தாலும் இது வந்து எனக்கு மட்டும் இல்ல பல பேருக்கு ஃபேவரட்டான ஒரு கல்வெட்டா இருக்கும். சரி, இந்த கல்வெட்டை பத்தி நான் எதுக்கு இப்போ உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, தஞ்சையில வந்து நாங்கள் வரலாற்று பயணம் பண்ணி முடிச்சுட்டு நாங்கள் ரிட்டர்ன் வந்துட்டு இருக்கும்போது நானும் ஸ்ருதியும் வந்துட்டு இருந்தோம் கார்ல. அப்போ ஸ்ருதி வந்து கேட்டா, அண்ணா அந்த கல்வெட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னப்போ, சரி நீங்க கிரியேட் பண்ற அந்த பொன்னியின் செல்வன் ஸ்டோரியில அது வந்த அந்த சுச்சுவேஷன், அதாவது ராஜராஜ சோழன் வந்து அந்த கல்வெட்டை வந்து பதிக்க சொல்லி ஒரு நரேஷன் வந்ததுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் வந்து சொன்னேன், ஏன்னா இப்போ இன்னும் நம்மளோட பொன்னியின் செல்வன் வந்து 8.0 போயிட்டு இருக்கு, அதுலயே இன்னும் காந்தலூர் சாலை வரல. அதை காந்தலூர் சாலை வந்து ராஜராஜனுடைய முதல் போர் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய கல்வெட்டு ரீதியாக நம்மளுக்கு கிடைக்கின்ற வரலாறு. ஆனா அந்த வரலாறே நம்ம இன்னும் தொடல. ஸோ இன்னும் முதல் போரே ஆரம்பிக்கல. ஆனா தன்னுடைய ஆட்சி ஆண்டு இறுதி கட்டத்துல தான் வந்து ராஜராஜ சோழன் வந்து தஞ்சை பெருவுடையார் கோவிலை கட்டுகிறார். அப்போ அப்படிப்பட்ட ஒரு நரேஷன் அந்த ஒரு பகுதி, சரிங்களா, இல்லைன்னா அந்த ஒரு இன்சிடென்ட் வந்து நம்மளுடைய கதையில வரணும் அப்படின்னா நான் சுத்திக்கிட்டு சொன்னா அது வந்து மேபி பொன்னியின் செல்வன் 50.0 போகும், இல்லைன்னா 100.0 கூட போகலாம். ஏன்னா அவ்வளோ பெரிய ஸ்டோரி லைன் சொல்லிட்டு தான் நம்ம கடைசியாக தான் அதுக்கு வருவோம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அப்போது சரிண்ணா எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஆசை இருக்கு. சரி என்ன அப்படின்னு கேட்கும்போது, அந்த நரேஷன் மட்டும் ராஜராஜ சோழன் வந்து அந்த தஞ்சை பெரிய கோவில்ல வந்து அந்த கல்வெட்டு, ஏன்னா தஞ்சை பெரிய கோயிலே வந்து முதல் கல்வெட்டா அதுதான் பதிக்கிறாங்க, சரிங்களா. அப்போ முதல் கல்வெட்டா பதிக்கும் பொழுது அவருடைய அமைச்சர்மார்களிடமோ அல்லது அவருடைய இளவரசர்லாம் சுத்தி இருப்பாங்க, பட்டத்து அரசிகள் இருப்பாங்க, வாணர் குலத்து வல்லவரையன் வந்தியத்தேவன் இருந்திருப்பாரு, குந்தவையார் இருந்திருப்பாங்க. இப்போ இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, சிற்றரசர்கள் இருப்பாங்க. ஸோ இவங்கெல்லாம் இருக்கும்போது அந்த முதல் கட்டளை அப்படின்னு சொல்லி வரும். ஏன்னா முதல் கல்வெட்டு அவ்வளோ பெரிய கோவில்ல, அப்போ எல்லாரும் இருக்கும்போது ராஜராஜ சோழன் வந்து சொல்லியிருப்பாரு. அப்போ அந்த சீன் எப்படின்னா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம், 5 நிமிஷம் கூட இல்லை, ஒரு 3 நிமிஷம் நான் வந்து கொஞ்சம் யோசித்தேன். யோசிச்சுட்டு சரி ஓகே ஸ்ருதி நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி பண்ண ஆரம்பிக்கும் போது நாங்கள் சைமல்டேனியஸாக ரெக்கார்டும் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். சரி, ஏன்னா எனக்கு வந்து தெரில அது நரேஷன் அப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு, நல்லா இருக்கா நல்லா இல்லையாங்கிறது வந்து நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா இந்த வீடியோக்கு பின்னாடி நாங்கள் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். எனக்கு வந்து என்னென்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து காரில் போகும்போது அப்படியே ரெக்கார்ட் பண்ணுங்காட்டிக்கு ஹாரன் சவுண்ட், அப்புறம் இந்த வெளியே இருக்கிற கொஞ்சம் நாய்ஸ் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் வந்திருக்கும். நாங்கள் எவ்வளவோ ட்ரிம் பண்ணி பார்த்தோம். பட் இருந்தாலும் உங்களுக்கு வந்து டயலாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் கிளியர் கட்டாக கேட்கும். பட் இருந்தாலும் கொஞ்சம் ரிப்பீட்டட் வாய்ஸ் வரும், ரிப்பீட்டட் வார்த்தைகள் வரும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆன் the ஃப்ளோவில் அப்படியே யோசிச்சு யோசிச்சு பேசுனது தான். ஸோ இது எதுக்காக இப்போ இந்த காணொலி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கேட்பீங்க இல்லையா, நீங்கள் எப்படி உட்காந்து எழுதுவீங்களா ஃபுல் ஸ்கிரிப்ட் உங்களுடைய கதைக்கு அப்படின்லாம் கேட்பீங்களா. ஸோ அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. அந்த ஒரு சுச்சுவேஷன் வந்து யோசிச்சுட்டு சரி ஓகே இத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம மைண்டுக்குள்ளேயே இருக்கும். அப்போ நம்ம டயலாக்ஸ் மூலிமா அந்த சுச்சுவேஷன் அந்த சீனை வந்து அப்படியே கிரியேட் பண்ணுவோம். அந்த கிரியேட் பண்ணும்போது எதிர்மறையான கருத்துக்கள் அப்படியே நம்ம வந்து ஒருத்தராக பேசிட்டு இருக்கும்போதே ஆப்போசிட்ல இருக்கிறவனும் நானாவே நம்மளாவே யோசிச்சு ஓகே அவன் என்ன யோசிப்பான் அப்படின்னு, அவன் ஒருவேளை எதிர்மறையான கருத்துக்களை வைப்பானா இல்லை நம்மளை வந்து ஆதரிப்பானா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கேள்விகள்லாம் வச்சு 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 அப்படியே போயிட்டே இருக்கும்போது அது அப்படியே ஒரு பயங்கரமான ஒரு நரேஷன் அது வந்து ஃபார்ம் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி ஒரு நரேஷன் நம்ம ஃபார்ம் ஆயிட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்டோரியை கொண்டு வந்து உங்ககிட்ட நான் வந்து கொடுக்குறேன். ஸோ இது வந்து ஒரு சின்ன சாம்பிள் தான். ஸோ இதில் தவறுகள் இருக்கும், தவறுகள் இருக்குமா என்னதை மன்னித்து அருள் புரிக. ஸோ நீங்கள் வந்து இந்த இது நரேஷன் ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய ஃபீட்பேக் எனக்கு கொடுங்க. ஸோ இது வந்து ஜஸ்ட் நாங்கள் வந்து உங்களுக்கு கொடுக்கணும், இது வந்து நம்ம ஒரு வீடியோவாக போடலாம் அப்படின்னு சொல்லியெல்லாம் நாங்கள் ரெக்கார்ட் பண்ண கிடையாது. சரி ஆன் the ஃப்ளோவில் ஒன்று வருது, சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக பண்ணது தான். ஸோ ஜாலியாக பண்ணது எனக்கு ஒரு சில இடங்கள்ல வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஓ நானாக பேசினேன், நான் ஏன் டைலாக் அதெல்லாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தது. ஸோ அப்படி ஒரு தருணம் உங்களுக்கும் இருக்கும் நான் நம்பி தான் இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன். ஸோ நீங்கள் வந்து இந்த காணொலியை பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. நன்றி. ஓலையும் தயார் நிலையில் தான் இருக்கிறது. ராஜராஜேஸ்வரம் பணிகள் எப்படி இருக்கிறது? மூலவருடைய அமைப்பும் முன்னே இருக்கும் நந்தி பீடமும் முடிந்துவிட்டது. திருச்சுற்று மாளிகை இல்லாமல் கோவில் ஏதோ எல்லையில் இருப்பதை போல காணப்படுகிறது அரசு.
கிருஷ்ணராமா, அரசே, அதை நீ முடித்து விடுகிறாயா என்ன? அரசே, நானா? ஏன் நான் கூறுவது? ஏன் நான் கட்டளையிட்டால் செய்ய மாட்டீரோ? அரசே, அது என்னுடைய பாக்கியம். இருப்பினும் ராஜராஜேஸ்வரம் என்று கூறும் பொழுது தங்களின் பெயர் மட்டும்தானே ஓங்கி நிற்க வேண்டும். <laughs> நல்லது நல்லது. மதுராந்தகன். தந்தையே, கிருஷ்ணராமன் திருச்சுற்று மாளிகையை கட்டித் தருவான். அதற்கான வேலைகளை எல்லாம் நீ பார்த்துக்கொள். உத்தரவு தந்தையே. அரசருக்கு வணக்கம் கூறுங்கள். இப்போது மற்றவர்களை எதற்காக வரச் சொன்னீர்கள்? ஏதேனும் முக்கிய விடயம் பேசவா? கோவில் பணி முடிந்ததாயிற்று. இருப்பினும் இந்த கோவிலில் வெட்டுகின்ற கல்வெட்டின் முதல் பணியை துவங்கலாம் என்பதற்காகத்தான் வரச் சொன்னேன். அனைவரும் இருக்கும் சபையிலேயே நான் முடிவெடுக்கலாம் என்று கருதினேன். ஆகையால் வரக்கூறியிருந்தேன். தாங்கள் வந்ததில் ஏதேனும் சிரமம் ஏற்பட்டிருந்தால் தாழ்மையாக. அரசே, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. சரி, அனைவரும் வந்தாயிற்றா? அனைவரும் வந்தாயிற்று. ஏதோ ஒன்று குறைகிறது. தந்தையே, செய்தி அனுப்பியிருக்கிறேன், வந்து விடுவார்கள். அப்படி என்றால் அவையில் இருப்பவர்கள் அதுவரை காத்துக் கொண்டிருக்கலாமே. அரசே, அரசர் நீங்களும் வந்து விட்டீர்கள், இளவரசர் மதுராந்தகனும் வந்துவிட்டார். இதற்கு மேல் தாங்கள் கூற வேண்டிய கட்டளைகளை எல்லாம் இட்டுக்கொண்டே போகலாமே. எதற்காக இன்னும் தாமதிக்க வேண்டும்? இன்னும் இருவரின் வருகை இந்த அவைக்கு தேவை. புரிகிறது. இருப்பினும் சரி, உங்களுக்கு எப்படி தோன்றுகிறதோ அப்படியே செய்யுங்கள். வந்துவிட்டார்களா? அடுத்த கணம் அவையில் இருந்தவர்கள் எழுந்து நிற்கலாமா வேண்டாமா என்ற ஒரு சிந்தனையோடு நுழைவாயிலை பார்க்க, அருள்மொழிவர்மன் மதுராந்தகனை பார்க்க, மதுராந்தகன் எழுந்து நின்றான். அடுத்த கணம் மற்றவர்களும் எழுந்து நிற்க, அவைக்குள் வலது காலை எடுத்து வைத்தான் வாணர் குலத்து வல்லவரையன் வந்தியத்தேவனும்.
ஆழ்வார் பராந்தக குந்தவையார். அனைவரும் இரண்டு கைகளை கோப்பி வணங்க. நன்றி. அருள்மொழிவர்மருக்கு வணக்கம். வா வந்தியத்தேவா, உமக்காக தான் காத்து கொண்டிருந்தேன். இப்போது என்ன முக்கிய அவை? தஞ்சையில் நாம் எழுப்பித்த திருக்கற்றளை ராஜராஜேஸ்வரம் முடிந்துவிட்டதல்லவா? அதற்கு முதல் கல்வெட்டை பதிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அனைவரையும் வரச் சொன்னேன். சரி, முதல் கல்வெட்டாக எதை நாம் பதிக்கப் போகிறோம்? அதையும் நானே முடிவெடுத்திருக்கிறேன். அனைத்தையும் தாங்கள் தானே முடிவெடுப்பீர்கள்? கூறுங்கள். கூறுகிறேன். மதுராந்தகா தந்தையே, உமக்கு ஏதேனும் கருத்துக்கள் இருக்கிறதா? அப்படி இருந்தால் கூறிவிடு. முதலில் தாங்கள் கூறுங்கள். இல்லை இல்லை, எமது கருத்துக்கள் நான் கூறிவிட்டால் பிறகு உமது கருத்து நீ கூற மறுப்பாய். இல்லை தந்தையே, தாங்கள் எழுப்பித்த இந்த கற்றளைக்கு தாங்களே முடிவெடுங்கள். அவையில் இருக்கும் யாரேனுக்கும் மாற்று கருத்துக்கள் இல்லை அரசே, தாங்களே கூறலாம். கிருஷ்ணராமரே. கூறுங்கள் அரசே, எழுதிக் கொள்கிறேன். ஜகதிப்படியில் இந்த கல்வெட்டை பதிக்க வேண்டும். உத்தரவு. முதல் கல்வெட்டாகவும் இதைத்தான் பதிக்க வேண்டும். சரி அரசே, அவ்வாறே செய்து விடலாம். இந்த கோவிலுக்கு கட்டுவதற்கு யாரெல்லாம் உதவி செய்தார்களோ அவர்களுடைய பெயர் தான் போட வேண்டும். கோயில் கட்டுவதற்கு உதவி செய்தார்கள் என்றால் யாரை கூறுகிறீர்கள்? அதோ உட்கார்ந்து அதோ அமர்ந்து கொண்டிருக்கிறாரே எமது திருத்தமக்கையார் குந்தவையார். அவருடைய உதவி இல்லாமல் இக்கோயிலை நான் கட்டி முடிக்க இன்னும் பல ஆண்டுகளாயிருக்கும். அவருடைய பெயரையும் போட வேண்டும். அடுத்த கணம் அந்த அவையில் இருப்பவர்கள் அனைவரும் ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டும் பேசிக்கொண்டும் இருக்க, என்ன சலசலப்பு? ஏதேனும் பேச வேண்டும் என்றால் என்னிடம் பேசுங்கள். அவரவர்களுக்குள்ளே பேச வேண்டும் என்றால் அவைக்கு வெளியே பேசலாம். இல்லை அரசே, தங்களுக்கு தெரியாத ஒன்றுமில்லை. பொதுவாக பெண் குழந்தைகளை நாம் திருமணம் செய்து கொடுத்து விட்டால் பிறகு இந்த நாட்டுக்கும் அந்த நாட்டுக்கும் சம்பந்தமே கிடையாதே.
பெண் வாக்குப்பட்டு போகும் ஊர்தானே அவர்களுடைய ஊராக மாறிவிடும். ஆனால் குந்தவையார் வாணர் குலத்தில் இருக்கும் வந்தியத்தேவனை திருமணம் செய்தும் இன்னும் சோழ தேசத்தில்தான் அவர் இளவரசியாகவும் ராணியாகவும் இருக்கிறார். அதுவே இங்கு பலரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இப்போது தாங்கள் எழுப்பிய மிகப்பெரிய ஒரு கோவிலான ராஜராஜேஸ்வரத்துக்கு குந்தவையாருடைய பெயரை முதல் கல்வெட்டில் போட்டால் எப்படி? பிறகு வேறு எந்த கோவிலில் எழுதுவது? அவர் உதவி செய்தால் பிறகு அங்குதானே போட வேண்டும். சரி அரசே, தாங்கள் ஒரு முடிவை எடுத்து விட்டீர்கள். அதன் பின்னர் நாங்கள் என்ன கூற? அரசே, அக்கனுடைய பெயரும் வந்தியத்தேவருடைய அக்கனுடைய பெயர் மட்டும் இருக்கட்டும். வந்தியத்தேவனுடைய பெயர் வந்தால் பிறகு வாணர்குலத்திலிருந்து வந்த குந்தவையார் என்று பெயர் சூட்டப்பட வேண்டும். ஆனால் இங்கிருப்பவர்களுக்கு குந்தவையார் சோழ தேசத்தில் ஏன் இருக்கிறார் என்ற குழப்பம் இன்றும் இருக்கிறது. அப்படி என்றால் எமது அக்கன் பெயர் மட்டும் இருக்கட்டும். அவர் இந்த தஞ்சையை ஆண்டது இவ்வுலகுக்கு தெரியட்டும். சரி, அவ்வாறே செய்துவிடலாம் அரசே. அதன் பின்னர் எமது பெண்டுகள் கொடுத்தது. அரசே, இது என்ன? தங்களுக்கு சித்தம் ஏதேனும் கலங்கிவிட்டதா என்ன? என்ன என்னாயிற்று அனைவருக்கும்? இளவரசனாக மதுராந்தகன் முடிசூடப்பட்டு விட்டான். ஆகையால் எமக்கு மரியாதை குன்றும் என்று கருதுகிறீர்களோ? ஐயோ அரசே, அப்படி கூற வரவில்லை. பிறகு எப்படி கூற வருகிறீர்கள் தாங்கள்? அது இல்லை. பொதுவாக ஒரு வீட்டில் பெண் சம்பாதித்தாலோ அல்லது ஆண் சம்பாதித்தாலோ ஆணுக்குத்தானே போய் சேரும். என்னவாக இருந்தாலும் குடும்ப தலைவன் என்று ஒருவன் தானே இருக்கிறான். அனைத்து புகழும் அனைத்து பேரும் அவனுக்குத்தானே போக வேண்டும். சரி, அதற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம்? தாங்கள் தங்களுடைய பெண்டுகளுடைய பெயர்களை இட்டால் பிறகு தங்களுடைய புகழ் மங்கி போகும் அல்லவா? <laughs> நல்ல பேச்சு, நல்ல பேச்சு. 1000 வருடங்கள் கடந்து எமது புகழ் மங்குமா அல்லது ஓங்குமா என்று நான் எழுப்பித்த ராஜராஜேஸ்வரம் கூறும். புரிகிறதா? புரிகிறது அரசே. நாவடக்கத்திற்கு சிறிது முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் நாவு நடுநடுங்கி போகும். புரிகிறதா? புரிகிறது.
மதுராந்தகன். தந்தையே, நான் கூறியதைப் போல எமது பெண்டுகளின் உதவியால் தான் இந்த ராஜராஜேச்சரத்தையே கட்டினேன் என்று கூறு. உமையவள் இல்லாமல் ஈசனே கிடையாதடா. எம் பெண்டுகள் இல்லாமல் இந்த ராஜராஜன் மட்டும் எப்படி? மணிகள் மணிகள் அரசே, அவ்வாறே செய்து விடுவோம். அப்படி என்றால் அக்கனின் பெயரையும் பெண்டுகளின் பெயரையும் மட்டும் போட்டுவிட்டால்? போட்டுவிட்டால் முழுமை எப்படி வரும்? இன்னும் யாருடைய பெயரை போட வேண்டும் என்று கருதுகிறீர்கள்? மதுராந்தகருடைய பெயரா? அவரும் இளவரசர் தானே. மதுராந்தகனின் பெயர் வேண்டாம். அவன் புகழ் தந்தையின் பெயரோடு சேர்ந்து வரக்கூடாது. அவனுக்கென்று தனி கல்வெட்டு வைத்துக் கொள்ளட்டும். என்ன மதுராந்தகா? உத்தரவு தந்தையே. உமது பெயரும் எமது பெயரும் ஒன்றாக கல்வெட்டில் வரக்கூடாது. அதை நீ பார்த்துக்கொள். புரிகிறதா? புரிகிறது தந்தையே. உமது புகழ் நீயே உருவாக்கிக் கொள்ள வேண்டும். தந்தையின் நிழலில் இருந்தவன் இல்லை இந்த மதுராந்தகன். புலிக்கொடி நிழலில் இவ்வுலகம் இருந்தது என்று படைக்க வந்தவன் மதுராந்தகன் என்று உணர்த்து இவ்வுலகுக்கு. புரிகிறதா? புரிகிறது தந்தையே. அப்படி என்றால் அடுத்தபடியாக யாருடைய பெயரைத்தான் போடுவது? சத்தம் கேட்கிறதா? யாரும் இப்போது பேசவில்லையே. அவைக்குள் இருக்கும் பொழுது நீங்கள் தானே யாரும் பேசக்கூடாது என்றீர்கள். அவைக்குள் இருக்கும் போது யாரும் பேசக்கூடாது என்று தான் கூறினேன். ஆனால் ஏதோ ஒரு சத்தம் கேட்கிறதா? சத்தம் என்றால் என்ன சத்தத்தை கூறுகிறீர்கள்? செவியை நன்கு உன்னித்து கவனியுங்கள். நான் எப்போது நகர்வலம் சென்றாலும் அவர்கள் வீட்டு பிள்ளையைப் போல எம்மை மதித்து அரவணைத்துக் கொள்கிறார்களே எம் மக்கள். அவர்களின் குரலின் ஓசை கேட்கிறதா உமக்கு? மக்களின் ஓசை, இதோ வெளியே இருக்கும் காவலாளிகளை. யாரடா இவன் வந்ததிலிருந்து தவறாகவே புரிந்து கொள்கிறான், தவறாகவே பேசிக் கொண்டிருக்கிறான். மணிகள் மணிகள் அரசே. இந்த திருக்கற்றளை இவ்வுலகில் நான் எழுப்பித்து விட்டேன். மீண்டும் இதை உருவாக்க மற்றொரு ராஜராஜனோ அல்லது இவ்வுலகில் ஆதி சிவனோ உருவாகுவான் என்று எனக்கு நம்பிக்கை இல்லை. அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்கும் எமது மக்கள், எமது மக்களின் உதவி இல்லாமல் கண்டிப்பெரும் கற்றளியை உருவாக்க முடியாது என்று நாளை வரலாறே கூறும்.
ராஜராஜன் கட்டிய கோவில் என்று அனைவரும் கூறிவிடுவார்கள். ஆனால் வஞ்சகர்களும் நஞ்சகர்களும் என்ன கூறுவார்கள் என்று தெரியுமா? பேர் மட்டும்தான் ராஜராஜன், ஆனால் கடினப்பட்டதும் வேலை செய்ததும் கண்டிப்பாக மக்கள்தானே என்று புரட்சிகரமாக பேசுவார்கள். அந்த புரட்சியை இப்போதே நான் உருவாக்குகிறேன். அப்படி என்றால் தாங்கள் கூற வருவது, கொடுத்தார் கொடுத்தனவும் என்று எழுதுங்கள். அடுத்த கணம் சபையில் இருந்த அனைவரும் எழுந்து நிற்க, ஏன் எனது அக்கனுக்கு மரியாதை இல்லை, எமது வெண்டுக்கு மரியாதை இல்லை, கொடுத்தார் கொடுத்தனவும் என்று மக்களின் பெயரை கூறும் பொழுது அனைவரும் எழுந்து நின்று மரியாதை செலுத்துகிறீர்களே. அரசே, இது மரியாதைக்காக எழுந்ததில்லை. பிறகு இதுவரை தாங்கள் கூறியதெல்லாம் நாங்கள் ஒரு வகையில் ஒப்புக்கொண்டோம். ஆனால் இதை எப்படி ஒப்புக்கொள்வது? அதுதான் ஏன் என்று கேட்கிறேன். தங்களின் இளவரசர்களுடைய பெயர் கூட இல்லை. தங்களுடைய படை தளபதிகளின் பெயரும் இல்லை, முக்கிய அமைச்சர்களின் பெயரும் இல்லை. சட்டென்று பொதுமக்களுடைய பெயரை கொடுத்தார் கொடுத்தனவும் என்று பதிவு செய்தால் பிறகு எங்களுக்கு என்ன மதிப்பு? <laughs> கொடுத்தார் கொடுத்தனவும் என்று கல்வெட்டில் பதிக்கும் இடத்தில் தாங்களும் வந்து விடுவீர்களே. பிறகு என்ன, தங்களின் பதவி பட்டமும் போட வேண்டுமா என்ன? அப்படி கூறவில்லை அரசே. இருப்பினும் இது வேறு வாக்கியமாக அமைத்துக் கொள்ளலாமே. அன்னை தமிழில் புகழ் பாட எமக்கு கற்றுக் கொடுக்கிறீர்களா? ஐயோ, அப்படி இல்லை அரசே. கொடுத்தார் கொடுத்தனவும் என்ற ஒரு சொல்லை பார்த்தால் தாங்கள் பிச்சையிட்டு, இல்லை, தாங்கள் இரவல் கேட்டு செய்வது போல இருக்கிறது. <laughs> இந்த பிறவியே இரவலால் தான் கிடைத்தது. அதில் சில பேர் வாழ்வில் மன்னராகவும் வாழ்கிறார்கள், வேதனை அடைந்த மனிதர்களாகவும் வாழ்கிறார்கள். இருக்கட்டுமே, எம் மக்களிடமிருந்துதான் நாம் செல்வங்களை பெற்றுதான் நான் கட்டினோம் என்று இருக்கட்டுமே. நான் பிச்சை எடுத்து மாபெரும் ராஜராஜேச்சரத்தை கட்டினேன் என்றும் இருக்கட்டுமே. அது எமது புகழை மங்கடிக்காது. புரிகிறதா உமக்கு? தாங்கள் ஏதோ ஒரு முடிவில் இருக்கிறீர்கள். சரி, அப்படியே வைத்துக் கொள்ளலாம். பிரம்மாதிராஜனே, கூறுங்கள்.
எழுதிவிட்டாயா என்ன? எழுதிவிட்டேன். படியும். ராஜராஜேச்சரம் திருக்கோவில் கற்றளி எழுப்பித்ததற்கு நாம் கொடுத்தனவும், நம் பெண்டுகள் கொடுத்தனவும், நம் அக்கன் இல்லை இல்லை, நம் அக்கனை முன்னே போடு. எமது பெண்டுகள் எனது அக்கனுக்கு பிறகு வரட்டும். அரசருக்கு பின்னால் பெண்டுகள் வந்தால் தானே சரியாயிருக்கும். பெண்டுகள் வருவதற்கு முன்பே எனது அக்கன் வந்து விட்டாரே. போடு போடு போடு. சரி. நாம் கொடுத்தனவும், நம் அக்கன் கொடுத்தனவும், நம் பெண்டுகள் கொடுத்தனவும், கொடுத்தார் கொடுத்தனவும் என்று ஜகதிப்படையில் வெட்டுக என்று எழுதியிருக்கிறேன். ஏதோ ஒன்று குறைகிறது. என்ன அரசே, என்ன குறைகிறது? ஏதோ ஒன்று குறைகிறது. எம் மக்களின் பெயர் வருகின்ற கல்வெட்டு அல்லவா அது? பொதுமக்கள், எம்மது சோழ மக்கள், எமக்கு பிச்சையிட்ட மக்கள் அமைச்சர்மார்கள் கூறுவதை போல கேட்டார் அவர்களுடைய பெயர் வரும் கல்வெட்டு இப்படி வரக்கூடாது. எமது வெற்றிகளை எமது மக்களுக்காகத்தான் எமது மெய்கீர்த்தியிலிருந்து தொடங்கட்டும் அந்த கல்வெட்டு. அரசே, படி இப்போது. திருமகள் போல் பெருநிலச் செல்வியும். மீண்டும் ஏதோ குறைகிறது. ஸ்வஸ்தஸ்ரீ. திருமகள் போல் பெருநிலச் செல்வியும். தனக்கே உரிமை பூண்டமை மனக்கோல. காந்தலூர் சாலை களமறுத்தருளி. வேங்கி நாடும் கங்க பாடியும் தடிகை பாடியும் நுளம்பம் பாடியும் கொல்லும் கலிங்கமும். அப்படி அப்படி எழுதுங்கள். என் திசை புகழ் தரும் ஈழமண்டலமும். எமது ஈழமண்டலம். மேலும் தண்டார் வென்றி. செலியரை தேசுகோல். செலியரை தேசுகோல். கோவி ராஜகேசரி வன்மரான ஸ்ரீ ராஜராஜ தேவர் எழுப்பித்த திருக்கற்றளி.
மேலே படியும். திருக்கற்றளிக்கு நாம் கொடுத்தனவும் நம் மக்கன் கொடுத்தனவும் நம் பெண்டுகள் கொடுத்தனவும் கொடுத்தார் கொடுத்தனவும் என்று ஜகதிப்படையில் வெட்டுக. <laughs> மதுராந்தகன். தந்தையே, இந்த கல்வெட்டு அப்படியே வரட்டும். இனி மற்ற கல்வெட்டுகள் எல்லாம் வரிசைப்படி பார்த்து எங்கு பதிக்க வேண்டும் என்று பார்த்துக்கொள். புரிகிறதா? புரிகிறது தந்தையே. மதுராந்தகன். தந்தையே, எமது கல்வெட்டுகளில் சிலவற்றை நீ பதிக்க வேண்டாம். ஏன் தந்தையே? சிறிது இடம் வைத்துக்கொள், உமது கல்வெட்டையும் பதிக்க. பரவாயில்லை தந்தையே. இல்லை இல்லை இல்லை, உமது கல்வெட்டும் தஞ்சை பெரிய கோவிலில் இருக்க வேண்டும். இல்லை என்றால் என்னை உனக்கு பிடிக்காது, நீதான் என்னை கொன்றாய், தஞ்சை பெரிய கோயிலை மூடிவிட்டான் ராஜேந்திரன், காரணம் அவனுடைய கல்வெட்டு ஒன்றும் இல்லை என்று ஏதேதோ பேசிக் கொண்டிருப்பார்கள். புரிகிறதா? புரிகிறது தந்தையே. பிரம்மாதிராஜா. முடிந்துவிட்டது. இவனையும் கண்காணித்துக் கொள். சொல்வதொன்று எழுதுவது ஒன்றாக இருக்கும். இல்லை, சரியாக. அவை முடிந்தது. வந்தியத்தேவரே. கூறுங்கள். உமது பெயர் போடாமல் இருந்ததற்கு உமக்கு ஏதேனும் வருத்தமா? <laughs> என்ன சிரிப்பு வந்தியத்தேவரே! எமது பெயர் இல்லாமல் உமது வரலாறு இல்லையே அருள்மொழிவர்மரே. அப்படி அப்படி கூறு, அப்படி கூறு.
Kavya, smiling face with hearts.
சரி, அனைவரும் சென்று வாருங்கள் என்று கூறி அனைவரையும் வழி அனுப்பி வைத்தார் அருள்மொழிவர்மர் என்னும் ராஜராஜ சோழர். போதுமா?